மாமல்லபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு நடைபெறும் முதல் பொதுக்குழு கூட்டம் இன்று மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் அரங்கில் நடந்தது. விஜய் தலைமையில் நடந்த கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை ஒருமனதாக தேர்வு செய்வது, தேர்தலில் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் கட்சித் தலைவர் விஜயே முடிவு செய்யும் அதிகாரம் வழங்குவது உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
12. கூட்டணி நிலைப்பாட்டில் தலைவர் முழு அதிகாரமும் வழங்கும் தீர்மானம். தமிழக முழுவதும் கோடான கோடி மக்களின் பேராதரவு பெற்று முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இச்ச கூட்டம் பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது. நன்றி.
தலைமை நிலைய செயலாளர் திரு ராஜசேகர் அவர்கள்.
இந்த 12 தீர்மானங்களையும் நான் முன்மொழிகிறேன்.
சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ECR P Saravanan.
தீர்மானம் 12. கூட்டணி நிலைப்பாட்டில் தலைவர் முழு அதிகாரமும் வழங்கும் தீர்மானம். தமிழக முழுவதும் கோடான கோடி மக்களின் பேராதரவு பெற்று முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இச்ச கூட்டம் பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது. நன்றி.